இரண்டாம் இடத்தில் சுப கிரகங்கள், பாவ கிரகங்கள். ரெண்டாம் இடத்துல பொதுவா உங்களுடைய ஜாதகத்துல இரண்டாம் இடம் குடும்பம், தனம், வாக்கு, உங்களுடைய பணம் வரும் வழி, எது வழியா ஜீவனம் வருது, உங்களுடைய பேச்சு, முகம், இதெல்லாம் தான் ரெண்டாம் பாவம். சரியா? இந்த ரெண்டாம் இடத்துல சுப கிரகங்கள் அமர்ந்தா எப்படி இருக்கும், பாவ கிரகங்கள் அமர்ந்தா எப்படி இருக்கும்? சரியா? சூரியன் ரெண்டாம் இடத்துல சூரியன் இருக்கிறது என்ன, ஒரு மாதிரி ஸ்ட்ரைட் ஃபார்வர்டான பேச்சா இருக்கும். ரெண்டாம் இடம் ஒரு குடும்ப பாவகம் அப்படிங்கும் போது இந்த இடத்துல சூரியனான பாவர் வந்து அரை பாவர் அரை சுபர் வந்து உட்காரும் போது அந்த இடம் கொஞ்சம் டேமேஜ் ஆகக்கூடிய தன்மைகள் உண்டு. ஆனாலும் கூட அரசாங்க வழியில் வருமானம், ஆஹ் தந்தையால் வருமானம், இந்த மாதிரி சில நல்ல பலன்களும் அதுல உண்டு. ஸ்ட்ரைட் ஃபார்வர்டான பேச்சு, எதுலையுமே தனக்கு கீழே எல்லாரையும் கொண்டு வரணுங்கிற எண்ணம் பேச்சிலே வெளிப்படும். சொன்னா நீ செய்யு அப்படிங்கிற மாதிரி அந்த அந்த ஸ்ட்ரைட் ஃபார்வர்டான பேச்சு, சூரியனோட அந்த கெத்து சொல்லுவோம்ல, அது அந்த ரெண்டாம் இடத்துல சூரியன் இருக்கிறவங்களுக்கு நிச்சயமா அந்த குணாதிசயங்களை அவர் கொடுக்கவே செய்வார். ரெண்டாம் இடத்துல சூரியன் இருக்கிறது ஒரு பிப்டி பிப்டி சாய்ஸ் தான். சரிங்களா? ரெண்டாம் இடத்துல சந்திரன், சந்திரன் ஒளி பொருந்திய சந்திரனா இருக்கிறாரு அப்படின்னா நல்ல பலன்களே இருக்கும். ஆயினும் ஒரு ஏற்றத்தாழ்வான வருமானம், அப்ஸ் அண்ட் டவுன்ஸ் இருந்துகிட்டே இருக்கும். நிலையான ஒரு கிரகம் கிடையாது சந்திரன், இல்லையா? ஒரு கொஞ்ச நாள் வந்து பதினஞ்சு நாள் இதா இருப்பாரு, பாவரா இருப்பாரு, அடுத்த பதினஞ்சு நாள் சுபரா இருப்பாரு அப்படிங்கிற மாதிரி இருக்கும் அவரோட டபுள் ஆக்ஷன். ஸோ அப்ப மாறி மாறி இருக்கக்கூடிய தன்மைகள், மாறி மாறி பேசக்கூடிய தன்மை, காலையில ஒண்ணு பேசியிருப்பாங்க, சாயந்தரமே ஒண்ணு மாத்தி பேசிருப்பாங்க. குழப்பமான பேச்சு, தெளிவில்லாத பேச்சு, இந்த மாதிரி விஷயங்களை கொடுக்கிறது. ஏற்றத்தாழ்வான வருமான நிலைகள், குடும்ப சூழலில் ஒரு ஒத்து போகாத ஒரு மாதிரி குழப்ப நிலையை கொடுக்கக்கூடிய தன்மை ரெண்டுல சந்திரன் இருக்குது. ஆயினும் அவர் சுபரா இருக்கும் போது நல்ல பலன்களே இருக்கும். சரிங்களா? கொஞ்சம் அந்த குழப்ப நிலைகள் மட்டும் ஒரு நெகட்டிவ், மற்றபடி எல்லாமே நல்லா இருக்கும் ரெண்டுல சந்திரன் இருந்தாலும் கூட. நெக்ஸ்ட் ரெண்டுல வந்து செவ்வாய், செவ்வாய் இருக்கிறது ரெண்டுல நல்லதே இல்லை. ஜாதகரை வந்து முன்கோபியாக்கி கண்டபடி எதிர்த்து எரிஞ்சு பேசக்கூடிய ஒரு தன்மையை கொடுத்துரும். யாரை வேணாலும் மூர்க்கமா பேசுறது, பக்கத்திலே போக முடியலடா அப்படிங்கிற மாதிரி இருப்பாங்க இல்லையா? போனா என்ன என்ன பேசுவானோ தெரியாது, இவன் மனுஷன் பேசுவானா அப்படிங்கிற மாதிரி இருக்குல்ல, அதுதான் அந்த ரெண்டுல இருக்கிற செவ்வாய். ரெண்டுல செவ்வாய் இருந்தா ஜாதகர் முன்கோபமா என்ன பேசுறோங்கிறது யோசிச்சு கூட பேச மாட்டாங்க, டப்புன்னு பேசி விட்டுருவாங்க. அப்புறம் ரொம்ப ஹர்ட்டிங் ஆகிற மாதிரி தன்மைகளை கொடுக்கவே செஞ்சிருவார் ரெண்டுல இருக்க செவ்வாய். ஸோ ரெண்டுல செவ்வாய் இருக்கிறது நல்ல அமைப்பு இல்லை. குடும்பத்தை கெடுக்கக்கூடிய தன்மை, குடும்பத்துல சிக்கலை உண்டு பண்றது, இதுல நிறைய சோ விதிவிலக்குலாம் இருக்கு. சரிங்களா?
குரு பாக்குறாரு, குரு கூட இருந்துட்டாரு அப்படின்னா இதுல அந்த அந்த அளவுலாம் ரொம்ப பாதிப்புகள் இருக்காது. சரிங்களா? குரு எப்பவுமே சுகத்துவப்படுத்தக்கூடிய ஒரு கிரகம் இல்லையா? அவர் கூட உட்கார்ந்துருக்கும் போதோ அவர் பார்வை கிடைக்கும் போதோ அந்த பலன்கள்ல வித்தியாசம் வரும். சரிங்களா? ரெண்டில் புதன், அருமையான பேச்சு, நகைச்சுவை பேச்சு, ஒரு மாதிரி இருக்கிற இடத்த கலகலன்னு வச்சுக்கக்கூடிய நல்ல புதனா இருந்தா நல்லபடியான பேச்சு, கொஞ்சம் பாவத்துவமா இருந்தா பொய் பேசுறது, இங்கிட்டு இங்கிட்டு மாத்தி மாத்தி பேசி சண்டை மூட்டி விடுறது, கோல் மூட்டுறது, இந்த மாதிரி விஷயங்களை ரெண்டுல இருக்க புதன் செய்யவே செய்வார். சூழ்ச்சி மிகுந்த புதனா இருக்கிறாரு, அந்த இடத்துல பாவர்களோட சேர்ந்த புதனா இருக்காரு, பங்கப்பட்டு போயிருக்காருன்னா ரெண்டு பக்கமும் டபுள் சைடு கேம் ஆடுறது, இங்கிட்டு ஒண்ணு பேசிட்டு அங்கிட்டு ஒண்ணு பேசி சண்டையை மூட்டி விடுறது, இந்த மாதிரி விஷயங்களை புதன் செஞ்சிருவார் ரெண்டுல இருக்க புதன். ஆயினும் நகைச்சுவை, நையாண்டி, நக்கல் இந்த பேச்சு வந்து ரெண்டாம் இடத்துல இருக்க புதன் கொடுக்கவே செய்வார். ஜோதிட புலமை ஏற்படும் ரெண்டுல இருந்தாருன்னா. சரிங்களா? லக்னத்துக்கு ராசிக்கு இதை பொருத்தி பார்த்தீங்கன்னாலும் கரெக்டா இருக்கும். நெக்ஸ்ட் வந்து குரு. குரு இருக்கிறது அற்புதமான அமைப்பு. ரெண்டாம் இடத்துல குரு இருக்கிறது நல்ல குடும்பம், நல்ல வாக்கு, தனம், பொருளாதாரம் அள்ளி கொடுத்துருவார் குரு ரெண்டாம் இடத்துல இருக்கும் போது. ஆயினும் அவர் பங்கப்படாம இருக்கணும். குரு நேர்மையான பேச்சு, உண்மையான பேச்சு, ஒரு இரக்கம், இரக்கமான பேச்சு, அது எல்லாமே இருக்கும் குரு கிட்ட. சோ அந்த ரெண்டாம் இடத்துல குரு இருக்கிறது நல்ல அமைப்பு. சரிங்களா? அடுத்து ரெண்டாம் இடத்துல சுக்கிரன். ரெண்டாம் இடத்துல சுக்கிரன் இருக்கிறது நல்ல அமைப்பு. கவரக்கூடிய ஒரு தன்மை, பேச்சால் கவரக்கூடிய ஒரு அமைப்பு. ரெண்டுல சுக்கிரன் இருக்கிறது எப்பவுமே ஒரு நல்ல விஷயம். பேச்சால ஜாதகர் ஈஸியா கவருவாங்க, அட்ராக்ஷனா இருக்கவங்க பேசினாலே அப்படின்னு சொல்லுவோம் இல்லையா? அதுதான் அந்த ரெண்டாம் இடத்துல நல்ல குடும்பம், நல்ல பொருளாதார ஒரு நிலைமை, ஆஹ் மனைவி மனைவியால் வருமானம், பெண்களால் ஆதாயம் அப்படிங்கிற மாதிரி வரும். ரெண்டுல சுக்கிரன் உட்காரும் போது நல்ல ஒரு லக்ஸுரியான ஒரு லைஃபை கொடுப்பார். பேச்சே பாத்தீங்கன்னா ஒரு நளின தன்மையா இருக்கும், ஒரு மாதிரி சாஃப்ட் அண்ட் ஸ்வீட்டா, ஒரு மாதிரி அட்ராக்ஷனா பேசுவாங்க ரெண்டுல சுக்கிரன் இருக்கிறவங்க. ஸோ அந்த பேச்சு அழகா இருக்கும் கேட்கறதுக்கே. சோ ரெண்டில் சுக்கிரன் இருப்பது நல்ல அமைப்பு. கூட பாவர்கள் யாரும் பங்கப்பற்றக்கூடாது, அதாவது பங்கப்படுத்திடக்கூடாது. சனியோ ராகுவோ, ராகு இருந்துட்டா கூட ஒரு மாதிரி நல்ல பலனா போயிடும், கொஞ்சம் தள்ளி தள்ளி இருந்து. சனி ஆனா இருக்கவே கண்டிப்பா சுக்கிரன் அந்த இடத்துல ரொம்ப கெடுவாரு. ராகுவும் கேதுவும் அப்படித்தான். நான் ராகு இருக்கிறது ஓரளவு நல்லது, ஆனா அந்த அந்த சுக்கிரனுக்கு உண்டானதை பூஸ்டப் பண்ணி விடுவார். சோ அது ஒரு நல்ல அமைப்பு தான். ஆனா ரொம்ப நெருங்கி போனா சுக்கிரன் கெட்டு போயிடும். சோ எதுவுமே ஒரு கிரகங்கள் வந்து பாவர்களோட ரொம்ப நெருங்காம தள்ளி தள்ளி இருந்தாங்கன்னா ஓரளவு நல்ல பலன்களே இருக்கும். ஆஹ் கிரகங்கள் வந்து சுபத்துவப்படுத்தும் பக்கத்துல இருக்க பாவரை, தான் கெட்டுத்தான் அவங்கள சுபத்துவப்படுத்துவாங்க. சரிங்களா? இந்த மறந்துடவே கூடாது. அப்ப அந்த சுபத்தன்மை இயல்பு தன்மை போயிடும். சுக்கிரனுக்கு உண்டான இயல்பு தன்மை இல்லாம போயிடும். அப்புறம் தப்பு தப்பான வழிகள்ல அந்த சுக்கிரனோட காரகத்துவத்தை பூரா ஜாதகர் தப்பான வழியில அனுபவிக்கிற மாதிரி கடன் வாங்கி உலக சல்லாப வாழ்க்கையை என்ஜாய் பண்ணக்கூடிய ஒரு அமைப்பை கொடுத்தணும்.
அதனால ரெண்டில் சுக்கிரன் இருப்பது நல்ல அமைப்பு, நல்ல பேச்சு, அட்ராக்ஷனான பேச்சு, கவரக்கூடிய பேச்சு. யாரு? சனி. ரெண்டுல சனி இருக்கிறது எப்பவுமே நல்ல விஷயமே கிடையாது. ஜாதகரை வந்து குழப்பம் நிலையாக்கி ஒரு மாதிரி வந்து அவர் பேசுறது அர்த்தமற்ற பேச்சா இருக்கும். தனக்குத்தான் எல்லாம் தெரியுங்கிற மாதிரி பேசிட்டு இருப்பாங்க. ஆனா உண்மையிலேயே அவங்களுக்கு எதுவுமே தெரியாதுங்கிறது தான் உண்மை. ரெண்டாம் இடத்துல சனி இருப்பது எப்பயுமே நல்ல அமைப்பே இல்லை. குடும்பத்தை கெடுக்கக்கூடிய தன்மை, குடும்பத்துல தேவையில்லாத பிடிவாத தன்மையை கொடுக்கிறது. ரெண்டாம் இடத்துல சனி இருப்பது எந்த இடத்துலயுமே நல்லதே இல்லை. காரணம் பொருளாதார அதாவது சிக்கல்கள், பண நெருக்கடி, இது எல்லாத்தையும் கொடுக்கக்கூடிய ஒரு தன்மையா போயிடும். ரெண்டுல சனி இருக்கிறது அந்த இடத்தை கெடுப்பார். ரெண்டாம் இடத்தோட மேன்மையை கெடுத்து வருமான தடை, பேச்சிலேயே பாத்தீங்கன்னா ஒரு பொறாமத்தனம், பொறாமையான பேச்சு, அர்த்தமற்ற பேச்சு, இதெல்லாம் வந்து ரெண்டாம் இடத்துல இருக்க சனி கொடுக்கவே செய்வார். ரெண்டுல ராகு சொல்லவே வேண்டியதில்லை. பேச்சு வந்து ஒரு மாதிரி பிரில்லியண்டான பேச்சா இருக்கும். ரெண்டுல ராகு இருக்கா, பயங்கர பேச்சுல பிரில்லியண்டா இருப்பாங்க. வீடு கொடுத்தவன் வலு, இதெல்லாம் வச்சு இன்னும் கால்குலேட் பண்ணணும். வீடு கொடுத்தவன் நல்ல ஒரு வலுல இருந்துட்டாருன்னா ராகு அற்புதமான அமைப்பை கொடுப்பாரு. நல்ல ஒரு தனம், பொருளாதாரம் இதெல்லாமே இருக்கும். பேச்சானா ஒரு மாதிரி கெத்தான பேச்சா இருக்கும். ராகு பேசுறது ஒரு மாதிரி இன்டெலிஜென்ஸ் வந்து அதுல தெரியும். ராகுவோட இன்டெலிஜென்ஸ் தெரியும். ஸோ ரெண்டில் ராகு இருப்பது வீடு கொடுத்தவன் வலுவை வைத்து கணக்கிட வேண்டியது மிக மிக அவசியம். வீடு கொடுத்தவன் வலு நல்லா இருக்கு, அந்த அந்த வீடு கொடுத்த கிரகம் நல்லா நல்ல பலமா இருக்கிற, ஆட்சி உச்சமா இருக்கிறாரு அப்படின்னா நிச்சயமா ராகுகிட்ட நல்ல பலன் எதிர்பார்க்கும். ரெண்டுல கேது, ரெண்டுல கேது இருக்கிறது ஆன்மீக நாட்டம், பேச்சு, ஆன்மீக பேச்சு, எப்ப பார்த்தாலும் கடவுளை பத்தி பேசிக்கிட்டு இருக்கிறது, ஆன்மீகம் சம்பந்தமான பேச்சு பேசுறது, எப்ப பார்த்தாலும் தெய்வம் தெய்வம் தெய்வம்னு ஒரு மாதிரி தெய்வம் சார்ந்த விஷயங்களை அதீதமான ஆடுறது ரெண்டுல கேது இருக்கிறவங்களுக்கு. ஆனா பேச்சு பாத்தீங்கன்னா ஒரு மாதிரி சைலண்ட் பார்ட்டி தான். ரெண்டுல கேது இருந்தாருன்னா ஆள் ஒரு மாதிரி சைலண்டா இருப்பாங்க. பேச்சு பாத்தீங்கன்னா உள்ளுக்குள்ளதான் இருக்கும், வெளியில் ரொம்ப வராது. பேசுனா நறுக்குன்னு இருக்கும். ஆனா ஆன்மீக சிந்தனை, பேச்சுல நல்ல ஒரு அறிவுத்தன்மை இதெல்லாமே இருக்கும், இருக்கவே செய்யும். இந்த கேது ரெண்டுல போய் உட்காரும் போது எல்லாமே மாயை, இந்த உலகத்துல எதுவுமே நிரந்தரம் இல்லைங்கிறத அடிக்கடி உணர்த்தக்கூடிய கிரகம் கேது. அவர் ரெண்டுல போய் இருக்கும் போது பேச்சுமே அந்த மாதிரி இருக்கும். எதுவுமே நிரந்தரம் இல்லை, எதுவுமே சரியில்லை, எல்லாமே வேஸ்ட்டுங்கிற மாதிரியே கொண்டு போவாங்க. பேச்சை பார்த்தீங்கன்னா அப்படிதான் இருக்கும். ரெண்டுல கேது இருக்கும்போது விரக்தி அடைந்த பேச்சு, ஒரு குழப்ப நிலையான பேச்சு, இதெல்லாம் இருக்கும் இந்த ரெண்டுல இருக்கும். ஸோ ரெண்டாம் இடத்துல எந்தெந்த கிரகங்கள் உங்களுக்கு இருக்குன்னு பார்த்து தெரிஞ்சுக்கோங்க, சரிங்களா? எனக்கெல்லாம் அப்படி இல்லையே சார் அப்படின்னு கேட்டீங்கன்னா அதுல வேற ஏதாவது பேராமீட்டர்ஸ் உள்ள மேட்சா இருக்கலாம், சரிங்களா? தனிச்ச கிரகங்கள் இந்த மாதிரி உட்காரும் போது இந்த பலன்கள் இருக்கும். அதே மாதிரி இதுல சுபர்களோட தொடர்பு, பாவர்களா பாவர்கள் ரெண்டாம் இடத்துல இருக்கும்போது சுபர்களோட தொடர்பு இருந்துச்சுன்னா இந்த பலன்கள்ல கொஞ்சம் வித்தியாசம் இருக்கும். அதே மாதிரி இந்த சுபர்கள் அமர்ந்து பாவர்கள் யாராவது பார்த்துட்டாங்க அப்படின்னா சுத்தமா அந்த நல்ல பலன்கள் பங்கப்பட்டு போயிடும், சரிங்களா? இதை மனசுல எப்பயுமே வச்சுக்கணும்.